ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பெங்களூர் ட்ரிப் முடிஞ்சு நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்தாச்சு. நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. பாப்பாங்களுக்கு ஸ்கூல் இல்லையா, எக்ஸாம் இல்லையா, என்னென்னமோ கேட்டிருந்தீங்க. அப்புறம் திடீர்னு ஏன் சுமதி, பாலா, அஸ்வின் சாரு, ரூபி இவங்கெல்லாம் போயிட்டாங்க, உங்களுக்கு அவங்களும் சண்டை வந்துருச்சா, நீங்கள் தனியாக வந்துட்டீங்களா, அப்படி இப்படின்ட்டு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையும் கேள்வியாக கேட்டீங்க.
ஆமாம், அவங்களாம் எங்கே காணோம்.
எல்லாத்துக்கான பதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து நான் சொல்கிறேன். இந்த vlogல நீங்கள் என்ன வந்து பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து கோயம்பு கோயம்புத்தூர்னு வருது பாருங்க, பெங்களூரோட ஃபேமஸான இஸ்கான் டெம்பிள் வந்து நம்ம போயிருந்தோம்.
பெங்களூரில்
அந்த கோயில் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸாக அங்கே போகிறவங்க எல்லாருமே போய் பார்த்துட்டு வருவாங்களாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராதை என்ன என்ன கோயில், கிருஷ்ணர் கோயில் தான், கிருஷ்ணன் கிருஷ்ணன் ராதை ஆ அவங்களோட கோயில் தான் பார்த்திங்கன்னா உள்ளே அப்படியே பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
கிருஷ்ணர் கோயில். கிருஷ்ணர் கோயில். ம்.
உள்ளே ஃபுல்லாக கோல்டு கோல்டுலேயே இருந்தது ஃபுல்லாமே.
ஆமாம், ஃபுல் கோல் ஃபுல்லாக கோல்டுலேயே இருந்துச்சு.
பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு தான் மட்டும் பார்த்திங்கன்னா என்ட்ரி வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோல்டு. அதை வந்து உள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு ஈசாலாம் போயிட்டு நம்ம எப்படி கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு அப்படி ஒரு மனம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவோம், அந்த மாதிரி ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுமே கொடுத்தது.
ம்.
அதேமாதிரி இந்த நூற்றி எட்டு படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே
ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொருத்தர் தான் நிற்கிற மாதிரி அப்படியே கட்டம் கட்டமாக டைல்ஸ் கல் மாதிரி இருந்துச்சு.
ஸ்டார்டிங்கில் நூற்றி எட்டுன்னு போட்டுருந்துச்சு பார்த்தியாங்க.
ஆமாம், நூற்றி எட்டுன்னு போட்டுச்சு.
நூற்றி எட்டு அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பு எல்லாருமே லைன் பை லைனாக வந்து பார்த்திங்கன்னா போனோம்.
ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகிற மாதிரி இருக்கும்.
அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொருத்தர் மட்டும் நின்று நின்று போகிற மாதிரி.
அந்த அந்த வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறீங்க. உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு நிறைய கிளிப் எடுத்திருக்கேன், எடுக்க முடியாத கிளிப்பெல்லாம் எடுத்திருக்கேன். உள்ளே போய் நல்லா பார்த்து சாமி பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க. சாமியோட கிளிப்பும் பார்த்திங்கன்னா இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா அவ்வளோதான், பெங்களூர் ட்ரிப் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்ன பண்ண போகிறீங்க, என்ன பார்க்க போகிறீங்கன்னா நம்மளோட ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. பெங்களூரில் நம்ம நிறைய பொருள் வாங்கியிருக்கோம், நிறைய காசு செலவு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. பெங்களூரில் ட்ரெஸ்ஸு ரேட் அதிகமாக கம்மியாக எந்த மாதிரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த vlogல வந்து பாருங்கள்.
ம், அடுத்த விழா பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதிலெல்லாம் நான் உங்களுக்கு வந்து அடுத்த vlogல, இந்த நம்ம பெங்களூர் ட்ரிப்பு vlog முடிஞ்சதும் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு அத்தனை வீடியோ வரும்.
நிறைய பேருக்கு டவுட் என்ன தெரியுமா, நீங்கள் எத்தனை பேர் சேர்ந்து போகிறீங்களா, யார் காசு செலவு பண்ணுறாங்க, எப்படி காசு பிரிக்கிறீங்க, என்ன ஏதுங்கிற அது அது அந்த டீட்டெயில் வந்து எல்லா வீடியோலையும் கேட்டுகிட்டே இருக்காங்க.
யார் செலவு பண்ணுறீங்க, நீங்கள் காசுக்கு உங்க கூட சண்டை வராதா, எப்படி இத்தனை பேர் போகிறீங்க அப்படி இப்படின்ட்டு அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து தெளிவுபடுத்துகிறோம்.
ம். சண்டை வராதா, எப்படி எப்படி பிரிக்கிறீங்க?
இப்போ போயிட்டு நீங்கள் எல்லோரும் போய் அந்த சாமி வீடியோ போய் பார்த்துட்டு வந்துடுங்க. நாங்கள் உங்களுக்கும் சேர்ந்து வேண்டிட்டு வந்திருக்கோம். எல்லோரும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அங்கிருந்து வந்துட்டு கோயில் அங்க இருக்க மாட்டேங்குது. இங்க வந்து எல்லாம் சொன்னா சப்பலை கழட்டி வைக்கணுங்க. சப்பல் கழட்டி வைக்கிறது நம்ம திருப்பதி மாதிரி இருக்கு, ஈசா மாதிரி இருக்கு.
திருப்பதி மாதிரி. ஆமாம். ஆ ஆ ஈசா
ஈசா மாதிரியா? போலாம், கோயிலுக்குள்ள போலாம். நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் வரப்பவே பாத்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லா செக் பண்ணி தான் சென்ட் பண்ண அனுப்பிச்சு விடுறாங்க. என்னாச்சுங்க?
எது போகிறோம் எங்கே போகிறான்னு தெரியல.
சாமியா?
இது
அது பேக்குங்க. அது
மெட்ரோ ட்ரெயினா?
இதான் கோயில். அப்படியே பேக் காமிங்க, அடுத்தடுத்து இருக்கு பாரு கோயில். ஆ எல்லாம் கியூல போயிட்டு இருக்கோம். கட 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 கடன்னு.
ஆ
காலையில இருந்து நடந்தே சலிக்கிறோம்.
ஆமாம், ரொம்ப தூரம் நடந்தாச்சு.
ஆஹ் காலெல்லாம் செம்மையா ஓய்
பயங்கர வலி காலெல்லாம், காலெல்லாம் பயங்கர வலி.
தண்ணியில குள்ள நான் காலை வைக்கல. ஃபர்ஸ்ட் அப்பா மேல ஏறிக்கிட்டு அடுத்து இந்த கம்பி மேல ஏறணும், அடுத்து இப்படி இப்படி போனேன்.
என்னது? ராதாகிருஷ்ணன் கோயிலுங்க, ராதாகிருஷ்ணன் கோயில். நான் இவ்வளவு நேரம் இஸ்கான் டெம்பிள்னா என்னன்னு தெரியல யோசிச்சுட்டு இஸ்கான்னா ராதா காமிங்க. உள்ள உள்ள அப்படியே உள்ள காமி.
ஆ இஸ்கான் ராதா டெம்பிள்.
கம்மி பண்ணுங்க ஜூமிங்க. உள்ள கோயிலுக்குள்ள தெரியும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல மேல தூக்கில இப்படி செல்ல. ஓகே, இதுக்கு மேல நம்மளால எடுக்க முடியுதான்னு தெரியல. மொத்தத்துல நம்ம ஓரளவுக்கு எடுத்தாச்சு. இதுக்கு மேல எடுத்தா செல்ல பிடிங்கி வச்சுருவாங்க.
முன்னாடி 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 போ.
ஆஃப் பண்ணு.
போங்க போ போ போ.
ஓகே, கோயிலுக்குள்ள வந்தாச்சு. உங்களுக்கு சேர்த்து நான் சாமி கும்பிட்டுறேன். ஃபுல்லா கியூ நிக்குதுங்க பயங்கரமா.
ஆ
கியூ பயங்கரமா நிக்குது. அங்க யாரா சாமி? இங்க போய் அங்க போகணுமா? ஆ ஆமாங்க, இங்க வர இங்க போகணும். இப்படி வந்து எடுக்க வேண்டியது வரும்.
இப்படி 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 இப்படின்ட்டே போகணும். வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டே இருக்கணும்.
திருப்பதி கோயில் மாதிரியே குட்டி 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 குட்டியா பக்கத்துல இங்க இருக்கிற கோயிலுக்கும் அங்க போய் சுத்திட்டு இங்க. ஏய் ஸ்மிதிகா, இங்கிறது நம்ம சாமி கும்பிட்டுட்டு இப்ப அடுத்தது படி ஏறிட்டு இருக்கோம் மேல.
இருந்துச்சுல்ல, அதை எடுத்துருக்கலாம்ல.
ஆஹ் நான் வீடியோ எடுக்க நினைச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம இங்க சாமி கும்பிட்டுட்டு மூணு கோபுரம் இருக்கா?
உள்ள உள்ள மட்டும் அதனால நான் சொன்னேன், அங்க உள்ளதான் இருக்குது, எங்கெல்லாம் எடுத்துக்கோ.
ஒரு கோபுரம், ரெண்டு, மூணு, நாலா? அதான் பெரிய கோபுரம்னு நினைக்கிறேன். அங்கதான் அலௌடு இல்ல.
ஆமா, அங்கதான்
அலௌடு இல்ல. நம்ம இருந்தாலும் இப்படி ஜூம் பண்ணி காமிச்சுக்கலாம். சாமியா?
இல்ல, அப்படியே சொல்லுதான்.
என்னாச்சு? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது கோபுரம் முடிச்சுட்டு இப்போ ஃபைனல் கோபுரம் போகிறோம். இந்த பெரிய ராஜ கோபுரம்னு நினைக்கிறேங்க.
ஆ
இங்கே தான் அலோடே இல்லையா கொஞ்சம் கூட. இவ்வளோ நேரம் அங்கே அலோடுன்னு தெரியாமலே நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். அந்த படியில எடுத்துருக்கலாம்.
அதுதான் அந்த படியில் அழகாக இது பண்ணிருக்கலாம்.
என்ட்ரன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இடையிலே நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம உள்ளதான் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு போக போகிறோம். மேபி நம்மளால வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே இப்படியே சாமி கும்பிட்டுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு காமிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மியூசியம். இவரோடதா?
ஆஹ் இவரோட இவர் கட்டினது. இன்னும் இவரை பத்தி கீழே இருக்கும் பாருங்க, நிறைய இருக்கு.
அப்படியா?
ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா இடமா பிறந்ததுல இருந்து இந்த எலும்பு கூடாகிற வரைக்கும்
ஆ ஓ பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பிறக்கிறது, அதுக்கப்புறம் தவழ்றது, ஓடுறது, ஒடியறது, வளர்றது, ஓரளவுக்கு பெரிய மனுஷாகி நல்லா வாழ்ந்து வயசாகி கொஞ்சம் வயசாகி அப்புறம் ரொம்பவும் வயசாகி ஃபைனலாக கீழே விழுந்து கடைசியாக எலும்பு கூட ஆயிரும்.
பிறந்த குழந்தையிலேருந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து பெரியவங்களாகி வாழ்க்கை வந்து இறக்குற வரைக்கும் எலும்பு கூட வரைக்கும் எலும்பு கூட வரைக்கும் அது கண்டிப்பாக.
நம்ம வாழ்க்கை எவ்வளோதான், பிறப்போம் இறப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை. எல்லாமே காமிச்சிருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. கோயிலும் சூப்பராக இருக்கு. ஆமா அப்பா. ஆ இது கல்லுமா?
அழகா இருக்கு பாருங்க.
ம் கல்லுங்க.
ஸ்டோன் இல்ல, இது ஒரிஜினல் கல்.
பாத்து உங்க வீட்டுல உங்க ஊ- உங்க
கல்லு
ஆஹ் அதுதான் நம்ம ஸ்பேஸ்ல.
வீட்டுல இருந்துச்சுன்னா
கல்லு பாருங்க ஃபுல்லா.
அம்மா, வாங்கிக்கலாமா நம்ம?
கீழே பாரு, கீழே பாரு, சாமி கிருஷ்ணர் இருக்காரு.
டூ ஃபிஃப்டி.
கீழே கிருஷ்ணர் இருக்காரு பாரு.
இது ரேட்டு முந்நூறுரூவாய் எடுக்குது. த்ரீ ஹண்ட்ரடா?
ஒர்த்து தானே துட்டு கடையில இருக்கிறதுக்கு.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா சீதா ராமன் கோயில் தான், ராமன் சீதா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த சைடு வந்து ஒரு வழி இருக்கு. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக வந்து இறங்குறோம். இறங்குனா இங்கே ஃபுல்லாக நமக்கு வந்து சும்மா ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க. நம்ம வாங்குறதா இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஃபுல்லாக கோயில்லாம் பயங்கரமாக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இன்னைக்கு கரெக்டாக சிவராத்திரி அன்னைக்கு நாங்கள் அங்கே நல்ல கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டோம் மனசார. உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் சாமி கும்பிட்ருக்கோம். எல்லாருமே நல்லதே நடக்கணும், நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும். உளர்றேன் சாரி.
வாங்குற மாதிரி இருந்தா கூட பர்ச்சேஸ் பண்ணுவோம். இதுக்கு இப்படிதான் இருந்துச்சு.
சரி.
அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பண்ணி இப்பதான் இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க கோயிலை. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி.
ஓ ஓ இப்படிதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பில்டிங் ஸ்டார்ட் பண்ணது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு இப்படியெல்லாம் பண்ணி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோயிலோட ஃபுல் அவுட்புட் இதுதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளிப் எடுத்திருக்கேன் உங்களுக்காக.
இது அழகா இருக்கு. கோபி, இது வாங்கிக்கலாமா?
இங்கே
கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி. இது எவ்வளவு?
இங்கே கட்ட.
இந்தா கார்ல கூட வச்சுக்கலாம்.
ஆ காருக்குள்ள எப்படி மாட்டுறது?
இல்ல நம்ம வச்சுக்கலாம், நமக்கு ஒரு டேபிள்
சரி நின்றுமா? சரி ஓகே.
இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம்.
இல்லம்மா, இது ரொம்ப முறுக்கா இருக்கு. இது கொஞ்சம் நீட்டா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்க? அதான் இது ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் எது நல்லா இருக்குதா? எது நல்லா இருக்கு? இதுதான் நல்லா இருக்கு. இதுக்கு எங்க வா.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டோன் கல்லு கோத்து கோத்து வச்சிருக்காங்க.
இங்க ஒரு டைம் கூட நான் பார்த்து
முந்நூறுவா முந்நூறுவா.
எவ்வளோ?
டூரி டூரி டூரி.
இது வேணும் ஒண்ணு எடுத்துக்கலாமா? ரித்திகாமா இங்க வா. இதுலயே கிருஷ்ணர் இருக்காரு, இதை எடுத்துக்கோ.
எனக்கு இந்த கிருஷ்ணர் வேணாம், இதுல கோல்டு கலர்ல ஒண்ணுமே தெரியல.
கிருஷ்
நல்லா இருக்குமா?
கிருஷ்ணர் வேணாம்ப்பா, நீங்க வாங்கிக்கோங்கப்பா. எனக்கு அந்த கிருஷ்ணர் ரியல் கிருஷ்ணர் தான்ப்பா.
ரியல் கிருஷ்ணர்லாம் யாரும் இல்லை ரித்திகா.
சரி ஓகேம்மா.
இப்பெல்லாம் அவர் இல்ல, அவர் சாமி ஆயிட்டாரு.
அவரு சாமி தான்.
இந்தா. வந்ததுக்கு ஞாபகமா ஒரு கிருஷ்ணர் வாங்கிட்டு போலாம். ஸ்டால் தான் போட்டிருக்காங்க இல்லைங்க? கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸு ஸ்டால் தான் எல்லாமே. நம்ம கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டா எங்க கடை வகை வகையா ட்ரெஸ் இருக்கு. ஃபுல்லா ஸ்டால் மட்டும்தான். எங்க போனாலும் இந்த சமோசா. ட்ரெயின்ல போனாலும் வாங்க வாங்க.
சரி வா, சமோசா வாங்கலாமா? அப்புறம் உங்களுக்கு வேணுமா?
உங்களுக்கு சமோசா அக்கா, உங்களுக்கு சமோசா வேணுமா? ரித்திகாமா
சமோசா வேணுமா?
சமோசா வாங்கிக்கோ. ஜில்லே பரவாயில்ல, இவ்வளவு விழுந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. போ.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. உனக்கு அஞ்சு அஞ்சு சமோசா.
எனக்கு ஒண்ணு அஞ்சு சமோசா. பாப்பாங்களுக்கு சமோசா
அவங்க ரெண்டு பேருக்கு
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. உங்களுக்கு ஒண்ணா? ஏழு எட்டு சமோசா வாங்கிக்கலாமா?
இல்ல, எனக்கு வேண்டாம், இவங்களுக்கு மட்டும் சொல்ல சொன்னேன். நான் வேற ஏதாச்சும் வாங்கிக்கிறேன்.
எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு வழியா உட்காந்து சமோசா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்கா? நானும் சமோசா வாங்கிட்டேன். ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா கோயிலை சுத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு, ஆனா திருநீரே கொடுக்கல அந்த கோயில்ல.
ஆமாம்,
நான் தான் யோசிச்சேன். சாமி கும்பிட்டுட்டு நம்ம பாத்தீங்கன்னா வெளியே வந்துட்டு நம்மளே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு காசு கொடுத்து ஒரு ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. அங்க நம்ம என்ன வேணா வாங்கி சாப்பிடலாம். ஜிலேபி அந்த மாதிரி சமோசா சைடில், ஆமா, அதை லைட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியே வந்துட்டோம்.
என்ன வேணா வாங்கி சாப்பிடலாம். அதுக்கெல்லாம் காசு கொடுக்கணும்.
இங்க வந்து பார்த்தா ஒரு குளம் இருக்கு, பெரிய குளம்.
ஆ
அவ்வளோ வீட்டுக்கு தான் ஸ்ட்ரைட்டா இவங்க அத்தை பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு நம்ம கோயம்புத்தூர் கிளம்ப வேண்டியதான்.
இதுல நம்ம ஸ்விம்மிங் பண்ணலாமா?
ம் ம் பண்ணலாம் பண்ணலாம்.
அந்த குளத்துல நம்ம ஸ்விம்மிங் பண்ணலாமா?
சரி வா வா வா.
இந்த கோயில் பிரசாதம் கொடுத்துருக்காங்க, ஒரு பருப்பு சாதம்.
பரவாயில்ல.
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தெப்ப குளம் ஒன்று இருக்கு. ஆனால் கோயில் பயங்கர அழகா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒசூர் போற வழியில நமக்கு ஒரு கோயில் ஒண்ணு இங்க பயங்கரமா இருக்கு.
ஆறுமுகம் ஆறுமுகம் படை முருகன் கோயில்.
ஆறுமுகமாக்காது.
ஆ, அது பாரு, முருகன் கோயில்.
ஓ, ஆனா இந்த கோயில் நாங்க இப்ப ரோட்ல போறப்பதான் பாக்குறோம். ஆனா அது ரொம்ப பெரிய கோயில் உங்களுக்கு.
அதான் அதை அது அந்த இது மூஞ்சேடு.
ஆ தெரியுது தெரியுது, ரொம்ப பெரிய கோயில். ஆனா எங்க அங்கிருந்து கடைசி வரைக்கும் இருக்கு பாருங்க.
ஆ
ம்.
அவ்வளவுதான். Super super. அந்த வா எல்லாரையும் காப்பாத்து.
ஆறுமுகம் ஆறுமுகம் இருக்கிற ஒரே கோயில் இதுதான்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெங்களூர்ல இருந்து கிளம்பியாச்சு. இதுக்கு மேலே நமக்கு நாள் இல்லை. ஆனால் சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குங்க. இடம் நிறையா இருக்குது.
ம்
நம்ம சுற்றி பார்க்காத இன்னும் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு பயங்கரமாக ஒரு பிளானை பண்ணி நம்ம வந்து இன்னும் பார்க்காத இடத்தெல்லாம் பார்த்துட்டு போகணும். இந்த மைசூர் பேலஸாங்க, மைசூர் பேலஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இப்போ வந்து நாங்களும் நாங்களும் இவங்க அத்தை ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம், இந்த மே மாதம் லீவுக்கு போகலான்ட்டு.
மைசூர் பேலஸா? மைசூர் பேலஸு, முருடேஸ்வரர் கோயில்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவன் கோயில் வந்து கடலுக்கு நடுவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கெல்லாம் போனால் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். மற்றபடி நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெங்களூர் வந்து கிளம்பியாச்சு. நிறைய பேர் இந்த செலவு நிறைய விஷயம் வந்து கேட்டிருந்தீங்க. எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அப்டேட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம வர
இந்த முதல்ல போகிற அடுப்பு. சரி,
ஓகே, இப்போ நம்ம வரப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சு.
மாட்டிக்கிச்சு.
இந்தா
நம்ம வண்டியில பஞ்சம் இதெல்லாம் அவங்களோட நம்ம வண்டி எடுத்து கொடுக்குறோம்.
அவருக்கு அப்பவே காணாம போயிட்டாரு. ஆமாங்க, காலில் அடிபட்டு வேலை செய்யறாரா?
இது என்னதுப்பா?
அதான் அது என்ன தெரியலையே, ஏதோ குத்திடுச்சுடா.
பிடிக்கும்.
மண்ணு மாதிரி இருக்கு. அது தெரியல,
அந்த அண்ணனோட காலில் அடிபட்டு கூட நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாரு.
என்னன்னு தெரியல. அம்மா உங்களுக்கு நான் ஒரு பாட்டு பாடுட்டேன். எங்க அம்மா அப்பா பாத்தீங்கன்னா இதை பண்ணிட்டு இருக்காங்க. டயர் பஞ்சர் ஆயிடுச்சா இல்லையான்னு பாத்துட்டு இருக்காங்க. நான் என்ன பண்றேன்னா உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறேன். அஜித் முயற்சி
K F C
நல்லா இருந்துச்சா காய்ஸ்? நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இரு முடியல.
Thank you. எங்க அம்மா பாத்தீங்கன்னா உள்ள ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னு தான் தெரியல. இது பாத்தீங்கன்னா எங்க அத்தை. நாங்க பாத்தீங்கன்னா பஞ்சர் கடையில இருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா அங்க பாருங்க ட்ரா, அங்க ஒரு லாலிய வந்து எல்லாரும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு இங்க மூணு பேர் இருக்காங்க. அங்க ஒரு லாலி நிக்குது. எங்க அம்மா க்ளீன் பண்றாங்கப்பா. மாப்பு வச்சு டிங் டிங் டிங். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா எங்க அக்கா தான் இருக்காங்க. எங்க அக்கா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியல. ரித்திகா ரித்திகா அது கேஎஃப்சி என்ன நினைக்கிறேன்?
ஒண்ணும் இல்லை, இதான் இதான் நினைக்கிறேன், இதான் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ
என்ன பண்றது வாங்கலாமான்னு தெரியல.
ஆ அப்புறம்
அங்க பாரு, அங்க பாரு.
சரி, எதுக்கு எதுக்கு கேஎஃப்சி? அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இதை ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கோம்.
அதெல்லாம் இல்லை, நாங்க சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நானு.
இளமையும் பூங்காற்று கொஞ்சம் இருக்கு, இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம நான் கார் ஓட்டுவேன்.
காய்ஸ், எங்க அம்மா கார் ஓட்டுறாங்க.
ஏங்க ஆனா பயத்தை வெளியே காமிக்காம கார் ஓட்டுறேன் பாருங்க, நான் தான் கெத்து.
எதுக்கு அந்த மாதிரி மொத்தம் மிடிலே போட்டுறேன்?
உங்க அக்கா வேற நொச்சு நொச்சுன்ட்டு வருது காரு.
கம்முனு இருக்கா, நீ ஏன் இது பண்ற? அது போல கார் ஓட்ட தெரியும்.
ஆனா அதான் நடுமாடியே போங்க, நீ காரா தானே.
ஏக்கா சில இடத்துல எல்லாம் மாறணும்க்கா, ஒரே வாரமா போக முடியாது.
பரவாயில்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி கார் ஓட்ட தெரியும்.
எப்படிக்கா நேரா போயிட்டு இருந்தா அந்த முன்னாடி லாரிக்கார வர்றாங்க, எப்படிக்கா நேரா போக முடியும்?
ம்.
இளமையெனும் பூங்காற்று. சரி, என்னோட ஆசை தீர்ந்துருச்சு, ஓட்டுறியா?